ஹாய் கைஸ், ஒரு யூடியூப் வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல் கண்டென்ட் SEO கண்டென்ட்டாக வந்து ரைட் பண்ணிட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு AI tool தான் வீடியோ டு பிளாக். ஓகே, இதுக்கு வந்து லொகினே தேவையில்லை. இது ஒஃபிஷியல் லிங்க் வேணும்னா நீங்கள் சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் யூடியூப் அப்படின்னு டைப் பண்ணுங்க, யூடியூப்னு டைப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பர்சனலாக சென்ட் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் இந்த வெப்சைட்டுக்கு போனதுமே நீங்கள் உங்களோட ஒரு எந்த ஆர்டிக்கல், அதாவது எந்த வீடியோ ரிலேட்டடான ஆர்டிக்கல் தேவையோ அந்த லிங்க் எடுத்து இங்கே போட்டிங்கன்னா சரி, இதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க, ரீட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி கொஷின் அண்ட் ஆன்சருக்கும் கொடுத்துருக்குறாங்க, FAQ, அதையும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இது சம்பந்தமான ஒரு ஐடியா ஒன்று வரும். ஓகே ரைட், இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா யூடியூபுக்கு போயிட்டு நான் சர்ச் பண்ணுறேன் மேக் மணி ஆன்லைன் அப்படின்னு ஒரு சொல்லி சர்ச் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஒரு லாங் ஃபார்ம், ஒரு ஷார்ட் ஃபார்மில் ஒரு லாங் ஃபார்ம் வீடியோ ஒன்று எடுங்க. ஓகே ரைட், இந்த இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இதை லிங்க் எடுங்க, ஷேர் கொடுத்துட்டீங்கன்னா இதை லிங்க் வரும். அந்த லிங்கை காப்பி பண்ணிட்டு இதில் கொண்டு போடுங்க. இந்த பேஜில் இதில் போட்டுட்டு இங்கே வந்து லாங்குவேஜ் இங்கிலீஷே கொடுங்க. இல்லை இதில் அவைலபிளாக இருக்கிற ஏதாவது ஒரு லாங்குவேஜ் தேவைன்னா நீங்கள் அந்த லாங்குவேஜும் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ரைட்டிங் ஸ்டைல் வந்து இன்ஃபர்மேட்டிவாக எழுதணுமா, கன்வர்சேஷனாக, ஃபார்மலா அப்படின்னு ஒரு சொல்லி கேட்குது. ஸோ நான் வந்து என்கேஜிங் சொல்லி கொடுக்குறேன். கொடுத்துட்டு ஜெனரேட் பிளாக் போஸ்ட் கொடுத்தீங்கன்னு ஒரு சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கான ஆர்டிக்கல், அதாவது அந்த வீடியோவில் அவர் கிளியராக பேசணுமா, அதில் அந்த FAQல நீங்கள் பார்த்தீங்கன்னா விளங்கும், அது அந்த சில ரெக்யர்மெண்ட் இருக்குது, அந்த ரெக்யர்மெண்ட்டை அது மீட் பண்ணணும் அந்த வீடியோ. ஓகே, நீங்கள் ஒரு ஆள் பேசுகிற மாதிரி அந்த ஒரு டூல் வந்து அந்த பேச்சை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இது ஒன்று இது பண்ணலாம். அப்போ ஏ வீடியோவை நான் கன்வெர்ட் பண்ணலாம்னா அது பிரச்சனை இல்லை. பட் அந்த ஏ டூல் வந்து அவர் பேசுகிறத வந்து என்ன பண்ணணும்னா உங்களுக்கு இது பண்ணி தரணும். ஓகே ரைட், ஸோ இங்கே பாருங்க, 196 words, earn online reuse video for real money. No, பாருங்க, நான் லாகின் பண்ணவே இல்லை. இது எப்படி இது பண்ணிக்கிட்டு பாருங்க, இது ஹெட்டிங், இது சப் ஹெட்டிங், பாருங்க சப் ஹெட்டிங் எப்படி வந்திருக்குன்னு ஒரு சொல்லி. ஓகே ரைட், இப்படி வந்து உங்களுக்கு தேவையான ஆர்டிக்கல், ஓகே என்கேஜிங்கான ஒரு SEO ஆர்டிக்கலாக இருக்கும். நீங்கள் இதில் லாஸ்ட்ல வந்து பாருங்க, will the content be SEO friendly, yes SEO ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்படியே இதை நீங்கள் காப்பி பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது நீங்கள் ஏஐ டிடெக்ட் பண்ணுங்கன்னா ஏஐ ஹியூமனைசரை போட்டு செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னங்கிற கன்செப்ட் இல்லைங்க. அதே மாதிரி நீங்கள் ChatGPT use பண்ணிட்டு இன்னும் அட்வான்ஸ் எழுதுனா நீங்கள் எழுதி கொள்ளலாம். ஓகேயா, ஸோ கட்டாயம் தேவையானாக்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு வீடியோவை ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு சில சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் என்னென்னா உங்களோட கிளாஸில் சில பாடத்தில் யூடியூப் ரிலேட்டடான ஜாப் வரும், அதுக்கும் வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம கிளாஸில் சொல்லுவோம். ஓகே, ஸோ கட்டாயம் தேவையானக்கள் இது பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த லிங்கை பர்சனலாக DM பண்ணுறோம். Okay, thank you.